வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அதாவது ஒரு சினிமா டைலாக் கேள்விப்பட்டிருப்போம், குறிப்பாத்து அடிச்சா ஒத்த மாங்காய் விழுது, குத்து மதிப்பா அடிச்சா மொத்த மாங்காய் விழுது அப்படின்ற ஒரு டைலாக். அது நான் வந்து சில பல நாட்களுக்கு முன்னாடி வேலூர்ல ஒரு புதுசா குடி போன வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை. அந்த வீடு பார்க்கறதுக்காக போகும்போது வேற ஒரு மிகப்பெரிய ஒரு வாஸ்து சூட்சமத்துல ஒரு வீட்டை பார்க்குறேன். அந்த வீட்டுக்கு பக்கத்துல வீடு. உங்களுக்கு அந்த வீட்டோட ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்களேன். இது என்ன சொல்லுது அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஏன் ப்ரெஷர் வருது? அந்த ப்ரெஷர் காரணமாகவே ப்ரெஷர் அதிகமாச்சுனால நம்ம மனம் கெட்டு போகும். இப்போ ப்ரெஷர் அதிகமாகிறதுக்கு காரணம் ஒரு திசை, நம்முடைய மனதை கெட்டு போக செய்வது ஒரு திசை. அப்போ ஒரு திசை பாதிப்பு இருந்தால் இன்னொரு திசை பாதிப்பு நிச்சயமா இருக்கும். அந்த வகையில இந்த மாதிரி ப்ரெஷர் அதிகமாகி மனம் கெட்டு போறவங்க என்ன வேலை செய்வாங்கன்னா, ஒன்று வீட்டை விட்டு வெளில போயிடுவாங்க, இல்லைன்னா அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுப்பாங்க. ஒன்று பாய்சன் சாப்பிட்டு இறந்துருவாங்க, இல்லைன்னா சூசைட் பண்ணிப்பாங்க. இது ரெண்டு தான் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு வீடு வந்து என்னுடைய பார்வையில் பட்டது. ஸோ அது மக்களுக்கும் பயன்படும். இந்த மாதிரி ஒரு தவறான அமைப்பில் வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக அந்த வீட்டோட ஃபோட்டோ எடுத்துன்னு வந்திருக்கேன். அதை நான் இது கூட அட்டாச் பண்ணுறேன் பாருங்க. இது என்ன அப்படின்னா ஒரு மாடிப்படி. இந்த மாடிப்படி நீங்க பாருங்க. இதை பார்த்த உடனே சில பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரணும் நமக்கு, ஒரு நல்ல ஒரு சிந்தனையாளர் அப்படின்னா. அதாவது வீட்டுல வந்து குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சில குழந்தைங்கள்லாம் பிறந்ததுன்னா தாய் மாமாவுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இது நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை இனிமேலாவது கேள்விப்படுங்க, நிச்சயமா படுவீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தொப்புள் கொடி வந்து அந்த குழந்தையோட கழுத்துல சுத்திக்கிட்டு குழந்தை பிறந்ததுன்னா அது கொடி சுத்தி பிறந்த குழந்தை அப்படின்வாங்க. சில பேர் வந்து மாலை போட்ட குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க, மாலை போட்டு பிறந்த குழந்தை அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு கொடி சுத்தி மாலை போட்டு பிறந்த குழந்தை அப்படின்னா அந்த தாய் மாமன் வந்து நேரா பார்க்க மாட்டாரு, அந்த குழந்தைய பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. பார்த்தா அந்த தாய் மாமனுக்கு ஆகாது. அது வந்து ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊற்றி அந்த பாத்திரத்துல தாய் மாமன் முகத்தை பார்த்து அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைய பார்க்கணுன்றது ஒரு ஐதீகமா இருக்கு. ஸோ இதுக்கும் நான் அந்த வீட்டோட மாடிப்படிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, நீங்க அந்த வீட்டை பார்த்துருப்பீங்க, படி வந்து ஒரு பக்கம் சுத்தி மேலே போகும். அதாவது ஒரு படி வந்தா நேராக ஸ்ட்ரெயிட்டா மேலே போயிடணும், ஒரு திசையிலிருந்து இன்னொரு திசைக்கு திரும்பி மேலே ஏறும். இந்த மாதிரி படி அமைப்பு இருந்தா நிச்சயமா அந்த வீட்டுல வந்து ஒரு இந்த மாதிரி கொடி சுத்தி பிறந்த குழந்தை இருக்கும். இந்த மாடிப்படி என்ன வேலை பார்க்கும் அப்படின்னா, இதுதான் வந்து ப்ரெஷரை கிரியேட் பண்ணி மனசை மாற்றி அவங்கள சூசைட் பண்ணிக்க வைக்கும், அந்த வாழ்க்கையை முடிச்சுக்க வைக்கும். என்னடா இந்த வாழ்க்கை, நம்ம வீட்டில் இருந்து என்ன சாதிக்க போறோம்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியேற்றும். இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய வீடு இந்த மாதிரியான வீடு. சரிங்க சார், இது வந்து நீங்க எந்த வகையில் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, இதுதான் வந்து பாம்பு சுத்துறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு பாம்பு நம்மளை சுத்தி வரும்போது ஒரு கழுத்தை சுத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, கழுத்தை சுத்தி இறுக்கிடுச்சு அப்படின்னா. இதே மாதிரிய படி அமைப்பு தான் அது. அதுதான் அந்த நாகதோஷம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி படி அமைப்புள்ள வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கொடி வந்து எப்படி கழுத்தை சுத்துதோ அதே மாதிரி அந்த பாம்பு வந்து நம்ம கழுத்தை சுத்தும். அதாவது பாம்பு படின்னு சொல்லுவாங்க அதை. அது ஒரு திசையிலேருந்து ஏறி இன்னொரு திசையை சுற்றி மேலே நம்ம போனோம்னா அது பாம்பு படி. அந்த வீட்டில் வந்து நிச்சயமா ஒரு துர்மரணம் இருக்கும். ஸோ அப்போது இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா எனக்கு வந்து ப்ரெஷர் வரக்கூடாது, என் மனம் வந்து நல்லா இருக்கணும், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா தயவு செய்து இது போல படிகள்லாம் போடாதீங்க. இந்த மாடிப்படி வாஸ்துவோட 6 அடிப்படை விதியில ஒரு முக்கியமான விதி இந்த மாடிப்படி அமைப்பு. அது ஒரு நல்ல தெரிஞ்ச ஒரு ஆர்கிடெக்டோ இல்லை இன்ஜினியரோ இல்லை உங்கள் கொத்தனாரோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வாஸ்து ஆலோசகரோ அவங்கள கூப்பிட்டு மாடிப்படி எப்படி போகணுன்றத கொஞ்சமாவது நீங்கள் புரிஞ்சு மாடி போட்டிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதத்திலிருந்து நம்ம தவிர்க்கப்படுவோம். ஒரு மனம் வெறுத்து போகக்கூடிய இந்த ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நம்ம மாறி நிச்சயமா நல்ல வாழ்க்கை வாழ்வோம். இதை பார்த்த உடனே சரி இதை மக்களுக்கு வந்து காட்டணும்னு தோணுச்சு. தயவு செய்து இந்த மாதிரியான ஒரு மாடிப்படி போட்டு பிரச்சனையை நீங்க வரவழைச்சிக்காதீங்க. ஸோ இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.